சிற்றம்பலம். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேலணிந்தென் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு ரெண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கும் மிகவே. மெய்தான் அரும்பி விதிர் விதித்து உன் விரையார்களுக்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி சய சய போற்றி என்றும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள் மணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து வந்தாய் தொண்டனேன் விளம்புமா விளம்பே. பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பாற்கடல் ஈன்ற பிரான் மாலுக்குச் சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம் பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவம் ஆகி அற்புதக் கோலம் நீடி அருள் மறை சிரத்தின் மேலாம் சிற்பரவி ஓமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்குடம் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. அற்றை கிரை தேடி அத்தத்திலோ மாசை பற்றி தவியாத பேற்றை பெறுவேனோ. வெற்றி கதிர் வேலா வெற்பை துறை சீலா கற்றூற்றுணர் போதா கச்சி பெருமாளே கற்றுற்றுணர் போதா கச்சி பெருமாளே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.